காலை வணக்கம். நான் விடிய காலைல 2 மணிக்கு எந்திரிச்சு படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ இந்த ஸ்டேட்டஸ் போடலான்னு இருந்தேன். ரெண்டு விஷயங்கள் என்னை ரொம்ப வருஷமாக தொந்தரவு கொடுத்துட்ருக்கு. அது என்னன்னு கேட்டால், நம்பர் 1 இந்த லெட்டர் பேட்டன் ரூல்ஸுன்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து சார்ட்டர்டு ஹைகோர்ட்டு, எது? மெட்ராஸு, கல்கட்டா, பாம்பே, டெல்லி, டெல்லி, பம்பாய், கல்கட்டா, மெட்ராஸ் சார்ட்டர்டு ஹைகோர்ட்டு. இது ரெண்டுமே நாம் அடிமைகளாக இருந்தோம் என்பதை நினைவூட்டும் வார்த்தைகள். அதை 72 வருட 75+ சுதந்திரம் ஆன பிறகு கூட நம்ம வந்து 72 3 5 இருந்த பிறகு கூட இவங்க வந்து இதை வார்த்தைகளை உபயோகப்படுத்தல பெருமைப்படுது. ரெண்டாவது, இந்த லெட்டர் பேட்டர்ன் ரூல்ஸ் எதுக்கு நம்ம வச்சுக்கணும்? இங்கிலீஷ்காரன் கொடுத்த ஆத்தரைசேஷன் ரூல்ஸு அதை மாற்றுங்க, ஒரிஜினல் சைடு ரூல்ஸில் இன்கார்பரேட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இதில் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணலைன்றது எனக்கு வருத்தம். இனியாவது செய்வார்கள் என்று நம்புகிறேன். இது விடுங்க. இப்போ வந்து the Maintenance and Welfare of Parents and Senior Citizen Act, அதில் ஒரு வழக்கு இது AIR 2025 153, Rajesh Singh Rawat and another versus GNCT of Delhi and others. இந்த வழக்கில் என்னென்னலாம் ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தெளிவான தகவல்கள் கிடைக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் இதை படிங்க. இதில் வந்து அம்மா இந்த இவர் வந்து இந்த appellant Delhi division bench letter patent appeal அப்பலண்ட்டாக இருக்கிறவருடைய அம்மா பேரில் சொத்து வாங்கப்படுது, அவங்க அப்பாவால் வாங்கப்படுது. வாங்கின பிறகு இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த சொத்தை வந்து இவங்க பணத்தை செலவு பண்ணி கட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. 1+2 floor. So second ஃப்ளோரில் பிள்ளையும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் அப்பாவும், தேர்ட் ஃப்ளோரில் அம்மாவும் இருக்காங்க. அந்த இன்னொரு பொண்ணு ஒன்று இருக்குது. அந்த பொண்ணுக்கு மறுமணம் நடக்கும்போது ஒரு போலீஸ் ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிக்கிறதால பிரச்சனைகள் ஆரம்பமாகுது. அவங்க வந்து காலி பண்ண சொல்லி தகராறு பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து சிவில் சூட் ஒன்று போடுறாங்க அவர் மோகன் சிங்கை வச்சு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மோகன் சிங்கு தான், அவர் தான் வாங்கினார். ஆனால் அம்மா பேரில் வாங்கினாங்க. ப்ராபபிளி அது வந்து இது பினாமி டிரான்சாக்ஷன் ஆக்டில் போட்டாங்களா எதுலன்னு தெரில. அந்த சூட்டை பர்சியூ பண்ணல, சூட் டிஸ்மிஸ் ஆகிடுது. இந்த அம்மா அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் கேஸில் வந்து கேஸ் போடுறாங்க. மெயின்டெனன்ஸ் அண்டு பேரண்ட்ஸ் வெல்ஃபேர் ஆக்டில் போடுறாங்க. அது வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டிவ் லோக்கல் lower authority reject வந்து அப்பலட் அத்தாரிட்டி ரிஜெக்ட் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ராப்பர்ட்டி வந்து யாருக்குன்னு சொன்னது குழப்பமான நிலையில் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சிங்கிள் ஜட்ஜு ஹைகோர்ட்டுக்கு போகிறோம். அவங்க வந்து அலோவ் பண்ணி, ரிட் பெட்டிஷன் அலோவ் பண்ணி எவிக்ட் பண்ணுறதுக்கு 10,000 ரூபாய் மாதம் கொடுக்கறதுக்கும், இந்த ஏரியா கூட நிறைய பேர் அந்த எல்லாருமே ரூல்ஸ் வந்து இந்த 10,000 ரூபாய் தான் பெற்றோர்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இன்றைக்கு சூழ்நிலையில் அந்த 10,000 ரூபா பத்தாது. அதில் யாராவது கவனங்கள் செலுத்தி, குறிப்பாக இந்த தமிழக மாண்பு முதலமைச்சர் எவ்வளோ சாதனை பண்ணியிருக்காரு. அந்த 10,000 ரூபான்ற அமௌண்ட்டை வந்து எவ்வளோ வேணாலும் போடலாம், டிபெண்ட்ஸ் அப்பான் the circumstances ரிக்குவயர்மெண்ட்டுன்னு போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Tamil Nadu rules maintenance and welfare of parents and senior citizen rules, Tamil Nadu rules amend பண்ணால் அது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க வந்து இந்த high court division bench letter patent அப்பீலில் வந்து டிவிஷன் பெஞ்ச் என்ன சொல்லுதுன்னா, இந்த அம்மா ரூமில் வச்சு பூட்டி வச்சுருந்துருக்காங்க, அதனால் குரூயல்ட்டி மேட் அவுட் ஆகுது. எம்எல்சி மெடிக்கோ லீகல் சர்டிஃபிகேட் இருக்குது, அதனால் வந்து குரூயல்ட்டி மீட் அவுட் ஆகுதுனால 30 நாளில் காலி பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. நல்ல தீர்ப்பு. குற்றவியல் வழக்கறிஞர்களும் பின்பற்ற வேண்டிய தீர்ப்பு. ஏன்னா வந்து உங்களை தான் அணுகுவாங்க. ஏன்னா இதெல்லாம் கான்டிஜென்ட் எமர்ஜென்சி அவசர நிலைக்கான உத்தரவுகள். அதனால் இந்த சட்டங்களை தெரிஞ்சு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம். நன்றி.